ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, என் செல்ல குழந்தைகளே, இன்று இரவு தூங்கும் முன் இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல். நாளை நல்லதொரு செவ்வாய்க்கிழமையில் நல்லதொரு திடீர் திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. நான் உன்னோடு ஏக்கத்தோடு பேச வந்துள்ளேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது மிகவும் அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருக்கின்றவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று மட்டும் எதிர்பார்க்காதே. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது கூட ஒரு அனுபவமான வார்த்தை தான். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். உன் குறைகள் நிவர்த்தி செய்யவில்லையே, காலதாமதம் ஆய்க்கொண்டே இருக்கிறதே என்று என்னிடம் நீ மனமுருகி கண்ணீர் விடுவதை நான் அறிவேன். என் செல்ல குழந்தையே, நீ சிறிது காலம் பொறுமை காத்துக்கொள். உனக்கான நிம்மதியான நிறைவான வாழ்க்கையை நிச்சயமாக நாளை காலை பொழுதில் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. உன்னை பற்றி கவலையே பட வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக நான் பார்த்து கொள்வேன் என் செல்லமே. இதை நான் உனக்கு பலமுறை கூறியிருக்கிறேன். என் மீது நீ முழு நம்பிக்கை வைத்திருந்தால் அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கப்பெற்றது என்று நம்பி நீ உன் கடமைகளை செய்ய முயலும்போது என் செல்ல பிள்ளைகளுக்கு நான் பாதுகாவலனாகவே இருப்பேன். அவர்களுக்கு குருவாய் வழி நடத்துவேன். உனக்கு இதை நீ மீண்டும் ஒரு முறை உணர்ந்து இருப்பாய். எதற்கும் கலங்காதே. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படியே உன் வாழ்வில் என்றும் இணைந்துள்ளேன். நிச்சயமாக நல்லது நடக்கும்படியாகத்தான் உனக்கு வழி நடத்துவேன். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. பிறகு நீ ஆசைப்பட்ட பல முன்னேற்றங்கள் நடக்கப் போகின்றன. நான் கடந்த சில நாட்களுக்கு முன் உனக்கு கொஞ்சம் கூடுதலான நம்பிக்கையை கொடுத்துள்ளேன். உன்னுடைய முயற்சிகள் வெற்றிகள் தரும். உன்னுடைய இடமாற்றம் பற்றி நீ கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில் நீ இடம் மாறலாம் என்பதுதான். நீ என்னிடம் கேட்டுக்கொண்டபடி நான் உனக்கு துணையாக இருப்பேன். வெற்றிகள் கிடைக்கும். நாளை காலை உனக்கு கொஞ்சம் நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. நிச்சயமாக வெற்றி ஆணவமாக மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உன் பொறுப்பு. வெற்றி கிடைத்தவுடன் கால் தலைகால் தெரியாமல் ஆடக்கூடாது, அடக்கி வாசிக்க வேண்டும் என்றுதான் உனக்கு நான் கூறுகிறேன் என் செல்லமே. ஏனென்றால் உனக்கு எப்போதும் எதிர்காலத்தை பற்றிய கவலைதான் ஓடிக்கொண்டிருக்கிறது.
நீ நிகழ்காலத்தில் ஒரு நாளும் வாழவில்லை. கொஞ்சம் ஓய்வெடு. உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு கொடு. எதுவும் சரியாக நடக்க நடக்காவிட்டால் என்ன ஆகுமோ என்று கற்பனை செய்து நீயே உன் மனதை கெடுத்து கொள்ள வேண்டாம். நான் உன்னோடு இருப்பதை அவ்வப்போது மறந்து விடுகிறாய். ஏன்? எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொள்கின்றன. வேல்மாறல் படிப்பதை ஏன் நிறுத்திவிட்டாய்? அதை மீண்டும் படி. அது உன்னை உள்ளேயும் வெளியேயும் எந்த பகையும் துன்பமும் வராமல் காக்கும் என் செல்லமே. ஆகவே உனக்கு தீயவைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகின்றது. அது ஏதோ ஒரு ரூபத்தில் உன் வாழ்வில் வந்த வந்தவைதான் இப்போது உன்னை விட்டு விலகுகின்றன. தீயவைகள் விலக விலக நீ பாதுகாக்கப்படுவாய். நீ இப்போது தேடி தேடி நல்ல விஷயங்கள் சேர்த்துக்கொள். மேலும் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். அவைதான் உனக்கு பலம் சேர்க்கும். பழைய ஞாபகங்களை மீண்டும் நீ மீண்டும் நீ ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். புதிய நல்ல நினைவுகளை உருவாக்க முயற்சி செய். உன் வாழ்விற்கு எது சரியானதோ அதை மட்டுமே உன் வாழ்வில் அனுமதிப்பேன். மற்றவைகள் உன் அருகே வந்தாலும் உன் பார்வை படும்போது விலகிச் செல்லும். விட்டு செல்பவைகள் விட்டு செல்பவனை எல்லாம் செல்லட்டும், விட்டு செல்பவர்கள் எல்லாரும் செல்லட்டும், நல்லவர்கள் மட்டும் உன்னை தேடி வருவார்கள். எனக்கு தெரியும் என் செல்லப்பிள்ளை, நீ நிம்மதியான தூக்கமின்றி உடல் சோர்வு மனச்சோர்வால் தவித்து தவித்து கொண்டிருக்கிறாய் என்று. நான் உனக்கு தேவையான சக்தியை தருகிறேன். ஜோதி வடிவில் வந்து உன் மனச்சோர்வு நீக்கி உற்சாகம் தருவேன். நீ களைப்பாக இருக்கிறாய். மந்திர ஜப தியானம் தொடர்ந்து செய். ஆறெழுத்து மந்திரமே உனக்கு ஆறுதலை தந்து உனக்கு நல்லதொரு வழிகாட்டும் மந்திரமாம். உன்னை நான் விட்டு விடவில்லை என் செல்லமே என்பதை நீ அடிக்கடி உணரத்தான் செய்கிறாய். நான் உன்னை விட்டு விடவில்லை. வாழ்வின் ஒவ்வொரு நொடி நடக்கும் மாற்றம் கண்டு அச்சம் வேண்டாம். நிச்சயமாக நான் உனக்கு நன்மையைத்தான் செய்து வருவேன். முருகா போற்றி, ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், வேலுண்டு வினையில்லை முருகா போற்றி என்று மனதார என்னை நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் நிச்சயமாக கைவிடவே மாட்டேன். வேலுண்டு வினையில்லை முருகா, யாமிருக்க பயமே. உன்னை அழவைத்து பார்த்தவர்களுக்கு அமைதியாக உன் வாழ்க்கையின் வழியே பதில் சொல்லப் போகிறாய். உன் பின்னே நான் இருப்பதை அறியாமல் அவர்கள் மீண்டும் மீண்டும் தவறு தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலம் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கிறார்கள். ஆனால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய நான் உன்னை அழுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விடுவதில்லை. உன்னை இந்த நிலையிலிருந்தும் உன் வாழ்க்கையின் வழியே உன்னை மீட்டு உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையின் வழியே பதிலை கொடுக்கப் போகிறேன். அப்போது நீ நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து மகிழ்ச்சி அடைவாய்.
உனக்கான நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரப்போகிறது. உன்னை மகிழ்ச்சி அடையச் செய்யும் ஒரு சந்திப்பு நிகழும். பல குழப்பங்களுக்கு முடிவு கிடைக்கும். ஒரு மாற்றம் வேண்டி காத்திருந்தாய் அல்லவா? இதோ அந்த நாள் வந்துவிட்டது. நாளை காலை செவ்வாய்க்கிழமை அன்று உனக்கு நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். யாருக்கு கடினமான செயல்கள் எளிதாக முடிகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்தை முடித்து விட்டார்கள். யாருக்கு எளிதான செயல்கள் கடினமாக தோன்றுகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்திற்குள் அடியெடுத்து வைத்துள்ளார்கள். வாழ்க்கை வாழ்க்கை சுற்று சிலர் இரண்டையும் முடித்து விட்டவர்கள் அவர்கள் மனது நிம்மதியடையும் வண்ணம் ஒரு நல்ல செயல் நிகழும். ஆகவே எது வந்தாலும் என் நாமம் சொல்லி நிற்பவர்களுக்கு இந்த முருகப்பெருமான் நான் பலமாக இருப்பேன். ஆகவே நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா என் செல்லமே? நீ நிம்மதியாக தூங்கி பல நாட்களாகிறது. இன்று இரவு தூங்கும் முன் இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல். நாளை நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். அது இலகுவான மந்திரம்தான். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி என்று இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல். நிச்சயமாக நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.